அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் லிஜோ ஜோஸ் அப்படிங்கிறவர் இயக்கிய Nanpagal Nerathu Mayakkam அப்படிங்கிற படத்தோட கதையை தான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கேரளாவில் இருந்து வந்த ஒரு நாடக குழுவானது தங்களுடைய குடும்பங்களோடு வேளாங்கண்ணி கோவிலுக்கு சாமி கும்பிட ஒரு மினி பஸ்ஸில் வராங்க. அந்த பஸ்ஸு அந்த நாடக குழுவுடைய பஸ்ஸு தான். நாடக நடிகனான அந்த குடும்ப தலைவனான ஜேம்ஸும் தன் மனைவி மற்றும் வளர்ந்த ஒரு மகன் கூட அந்த பஸ்ஸில் பயணித்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேளாங்கண்ணியை பார்க்குறாங்க. தரிசனம் முடிஞ்சு ஊர் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. வழியில் தமிழ்நாட்டில் உணவு சாப்பிட்றாங்க. ஜேம்ஸுக்கு தமிழ் மொழி புரியாது, தமிழ்நாட்டு உணவு பிடிக்காது, தமிழர்களை பற்றியெல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. பஸ்ஸு பயணித்து கொண்டிருந்த போது பஸ்ஸானது தமிழகத்தின் ஒரு குக் கிராமம் வழியாக போய்கிட்டு இருக்கு. பஸ்ஸில் அனைவரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சற்று கண்ணயர்ந்த ஜேம்ஸும் திடீரென்று கண் விழித்து டிரைவரிடம் பஸ்ஸை நிறுத்தச் சொல்லிவிட்டு பஸ்ஸிலிருந்து இறங்கி வயல்வெளி வழியாக ஊருக்குள் சென்று சின்ன சின்ன சந்துக்கள் வழியாக சரசரவென்று வேகமாக நடந்து சென்று ஜேம்ஸ் ஒரு சிறிய பழைய ஏழ்மையான வீட்டின் முன் இருந்த நாய் மற்றும் மாடு போன்ற விலங்குகளை பரிவுடன் பழகியவரைப் போல தடவி கொடுத்து அங்கிருந்த கொடியிலிருந்த ஆடைகளை எடுத்து மாற்றிக்கொண்டு வீட்டுக்குள் செல்கிறார். அங்கேயே பல வருடங்களாய் வாழ்ந்த சொந்த வீடு போன்று அங்கிருந்த பொருட்களை எடுத்து பயன்படுத்துகிறார் ஜேம்ஸ். அந்த வீட்டினில் இருந்த பெண்ணை உரிமையோடு மனைவியைப் போல பெயரிட்டு அழைக்கிறார். அங்கிருந்த கண் தெரியாத கண் ஆபரேஷனான வயதான பெண்ணின் அருகில் அமர்ந்து கொண்டு அம்மா என்று அழைத்து விசாரிக்கிறார் ஜேம்ஸ். அந்த வயதான அம்மாவும் பார்க்க முடியாத நிலையில் இருந்தாலும் குரலை மட்டும் கேட்டு, மகனே சுந்தரம் வந்துட்டியா, போய் சாப்பிடு அப்படின்னு அன்பா சொல்றாங்க. ஆமா, ஜேம்ஸின் பேச்சு, குரல், செயல் எல்லாமே இந்த வீட்டின் குடும்பத் தலைவன் சுந்தரத்தை போலவே அச்சு அசலாக இருந்தது. அந்த அம்மா ஜேம்ஸை சுந்தரம் என்று அழைக்க தமிழே தெரியாத ஜேம்ஸும் சரளமாக தமிழில் அம்மாவுடன் பேசுகிறார். மளிகை பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வந்து தருகிறார். மாட்டின் பாலை கறந்து பாலை விற்க அங்கிருந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார் ஜேம்ஸ். புது ஆளாக இருப்பதனால் ஜேம்ஸிடம் யாருமே பால் வாங்க முன்வரவில்லை. வழிநெடுக்க பார்ப்பவர்களை சரியாக பெயரிட்டு அழைத்து அவர்களை விசாரிக்கிறார் ஜேம்ஸ். பஸ்ஸிலிருந்து இறங்கி போன ஜேம்ஸை நீண்ட நேரமாய் காணாமல் தேடியபடி அவரது டிராமா குழு நண்பர்களும் மனைவி மற்றும் மகனும் ஊருக்குள் வருகின்றனர் தேடியபடி. மனைவி மகனை எதிரில் வந்து கொண்டிருந்த போது பார்த்தும் சுந்தரமாக இப்போது தன்னை நினைத்து கொண்டிருக்கும் ஜேம்ஸினால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களை தள்ளிப்போங்க அப்படின்னு விரட்டிட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் முன்னோக்கி செல்கிறார் ஜேம்ஸ். ஜேம்ஸ் முழுவதுமாக தன்னை சுந்தரமாக நினைத்து கொண்டு விவசாயியான சுந்தரம் செய்யும் அன்றாட வேலைகளையும் செய்துவிட்டு சுந்தரத்தின் மனைவி, தாய், மகள் உறவுகளையும் தனது உறவாக கருதி கொண்டு ஊராருடனும் சுந்தரத்தைப் போலவே சகஜமாக பழக ஆரம்பிக்கிறார். ஊர் மக்களும் குடும்பமும் வாயடைத்து நிற்கின்றனர். அந்த சுந்தரம் இரண்டு வருடங்களுக்கு முன்பு வெளியூருக்கு சந்தைக்கு போனவன் காணாமல் போயிருந்தானாம். அந்த சுந்தரம் என்ன ஆனான் என்று யாருக்குமே தெரியாமல் போயிருந்தது. உயிருடன் இருக்கிறானா என்று கூட தெரியாமல் குடும்பமும் உறவுகளும் தேடிக் கொண்டிருந்தனர் இன்று வரை. ஜேம்ஸின் மனைவி மகனும் ஜேம்ஸின் நண்பர்களும் ஒன்றுமே புரியாமல் தவித்தனர் அங்கேயே நின்றபடி. சரளமாக தமிழில் பேசி ஜேம்ஸ் ஒரு ஏழை விவசாய உழைப்பாளியாகவே மாறிப்போனானே என்று ஜேம்ஸுக்கு ஏதோ பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று கூட யோசித்தனர் அவர்கள். ஜேம்ஸை எப்படியாவது தங்களின் ஊருக்கு அழைத்து கொண்டு போய் மனநல மருத்துவரிடம் கொண்டு போய் காட்ட வேண்டும் என்று அங்கேயே அவர்கள் அனைவரும் காத்திருந்தனர். சுந்தரமாக தன்னை நினைத்து கொண்டிருந்த ஜேம்ஸை பொறுத்தவரை ரெண்டு வருடங்கள் கழித்து மனைவி, மகள் மற்றும் கண் தெரியாத தாயை பார்ப்பதாக கருதி கொண்டிருந்தான். ஊரும் கோவிலும் மக்களின் மனமும் ஏன் இப்படி மாறி போயிருக்கிறது என்று ஜேம்ஸ் வருந்தினான். இரண்டு வருடங்களாக காணாமல் போயிருந்த சுந்தரத்தின் குடும்பத்தில் அவனது வயதான கண் தெரியாத தாய் மகன் திரும்பி வந்ததாக சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார். சுந்தரத்தின் மனைவியும் மகளும் முதலில் யார்டா இவன், பைத்தியக்காரனா இல்லை ஏமாத்துக்காரனா என்று பயந்தனர். இந்த வீட்டிலிருந்து கொண்டு போவதற்கு எதுவுமே இல்லை, ஏழ்மைதான் தாண்டவமாடுகிறது என்று அவர்கள் மனதை தேற்றிக் கொண்டனர். முதலில் ஜேம்ஸை வெறுப்பாக பார்த்த சுந்தரத்தின் மனைவியும் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் மகளும் குடும்பத் தலைவன் அப்பா என்ற பாதுகாப்பான அந்த உறவு திரும்பி வந்ததால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று ஆறுதல் அடைந்தனர். ஜேம்ஸ் உருவத்தில் வேறு ஆளாக இருந்தாலும் சுந்தரத்தின் குரலும் செயலும் பரிவும் பாசமும் இருந்ததனால் இவர் இங்கேயே இருந்துவிடக் கூடாதா என்றும் யோசித்தனர் அவர்கள். ஜேம்ஸின் உறவுகள் ஜேம்ஸுக்கு சாப்பாட்டில் மயக்க மருந்தை கலந்து எப்படியாவது கொடுத்து அவனை தங்களுடன் ஊருக்கு அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருந்தனர். மயக்க மருந்தையும் வாங்கி வந்து சுந்தரத்தின் மனைவியிடம் கொடுத்தனர். இப்படி இருக்க ஜேம்ஸ் தன்னை சுந்தரமாக கருதி கொண்டு ஒரு நாள் வேலைகளை வயலிலும் மற்ற பகுதிகளிலும் செய்து முடித்தவன் வீட்டுக்கு வந்து வயிறார சாப்பிட்டு தூங்கி போனான். சுந்தரத்தின் மனைவி ஜேம்ஸுக்கு உணவில் எந்தவித மயக்க மருந்தையும் கலந்து கொடுக்கவில்லை. தூங்கி எழுந்தவன் சில கணங்கள் தாயிடம் நின்றுவிட்டு பின் அங்கிருந்து கிளம்பி ஜேம்ஸாக பழையபடி உணர்ந்தான். வரும் வழியில் தனது உண்மையான மனைவி, மகனை, உறவுகளை பார்த்து இனம் கண்டு கொண்டு வந்த வழியே கேரளத்துக்கு ஜேம்ஸ் ஊர் திரும்புகிறான் பழையபடி. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் அவரவர் விருப்பப்படி கதையை புரிந்து கொள்ளும்படி ஸ்மார்ட்டாக எடுத்திருக்காரு. ரெண்டு வருடங்களுக்கு முன்பு காணாமல் போய் இறந்து போன சுந்தரத்தின் ஆன்மாவானது அந்த ஊரின் வழியாக வரும் ஜேம்ஸின் உடலில் இறங்கி தன் குடும்பத்துக்குள் வந்து சாப்பிட்டு விட்டு சாந்தி அடைந்து மீண்டும் சென்றதாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது போல சுந்தரத்தை போல நடந்து கொள்ளும் ஜேம்ஸின் உருவமானது அந்த வீட்டை விட்டு செல்லும்போது அவனது நிழல் அங்கேயே இருக்கும்படியாக காட்டியிருப்பார் அந்த படத்தின் டைரக்டர். மேலும் பஸ்ஸில் அந்த கிராமம் வழியாக செல்லும்போது ஜேம்ஸ் அயர்ந்து தூங்கி கொண்டிருப்பார். நடுவில் இந்த நிகழ்வுகளையெல்லாம் காட்டிய பிறகு அந்த பஸ்ஸானது தொடர்ந்து ஜேம்ஸ் மற்றும் அவரது உறவுகளுடன் கேரளாவுக்கு பயணமாவதை காட்டியிருப்பதனால் இது அனைத்துமே ஜேம்ஸ் கண்ட பகல் கனவு என்றும் சிலர் எடுத்துக்கொள்ளலாம் என்பது போல காட்டியிருப்பார் அந்த டைரக்டர். ஃபிலாசபிக்கலாக பார்த்தோம்னா இந்த உலகில் பிறந்த நாம் அனைவரும் ஒரு நாடக நடிகனைப் போல நமக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை செவ்வனே செய்ய துடிக்கிறோம். நாடக நடிகனான கேரள குடும்பத்தில் ஜேம்ஸாக பிறந்திருந்தால் அதற்கேற்ற செயல்திறன் மனப்போக்கு ஜேம்ஸுக்கு இருக்கிறது. அதுவே சுந்தரமாக தமிழ்நாட்டில் ஒரு ஏழை விவசாயியாக பிறந்திருந்தால் அதற்கேற்ற செயல்திறன் மனப்போக்கு அந்த மனித உயிருக்கு இருந்திருக்கும் என்பது போல நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை வாழ்ந்து மடிகின்றனர் என்பது இந்த கதையின் மூலம் புரிகிறது. நன்றி.